வணக்கம். நான் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை யாழ் மாவட்ட உத்தியோகத்தர் கேசவன். நாங்கள் இப்போ வந்து கடற்கரை யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கரையோர பிரதேசங்களில் இருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், எம்எஸ்சி எல்சா த்ரீ என்ற ஒரு கப்பல் ஒன்று உங்களுக்கு தெரியும், மே இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து கேரளா கரை கரையோரத்தில் வந்து, அதாவது kerala கோஸ்டல் சோனில் வந்து மூழ்கி மூழ்கினது. இதன் விளைவாக வந்து அதில் இருந்த கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது கண்டெய்னர்ஸில் வந்து பதிமூன்று கண்டெய்னர்ஸ் வந்து ஹசாடஸ் ஆகவும், ஏனைய ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கண்டெய்னர்ஸில் வந்து ப்ரீ பிளாஸ்டிக் நீடில்ஸ் என்று சொல்கிற இந்த நீடில்ஸ், அதாவது பிளாஸ்டிக் உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருளான இந்த பிளாஸ்டிக் நீடில்ஸ் வந்து இருந்திருக்கு. அந்த ஷிப்பின் ஆக்சிடென்டோட இது என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், கடல்ல வீசப்பட்டு கடல், அதாவது மொன்சூன் பேட்டர்ன் விண்ட் பேட்டர்னாலையும் வாட்டர் கரண்டாலையும் வந்து இது என்ன செய்திருக்குன்னு சொல்லி சொன்னா, எங்கட இந்த இந்தியன் கரையோரங்கள்ல கேரளா கரையோரம் மற்றும் தமிழ்நாடு போன்ற கரையோரங்களோட போனதோட விண்ட் டிரெக்ஷன் வந்து இப்போ எங்களுக்கு இருக்கிறது வந்து சவுத் வெஸ்ட் விண்டாலையும் வாட்டர் கரண்டின் டிரெக்ஷன் டுவர்ட் ஸ்ரீலங்கா நோக்கி இருந்ததாலையும் வந்து எங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, இதுன்ற பரம்பல், அதாவது இந்த பிளாஸ்டிக் நீடில்ஸ் பரம்பல் வந்து ஸ்ரீலங்காண்ட நோர்த்திலையும் நோர்த் கோஸ்டிலையும் நார்த் வெஸ்ட் கோஸ்டிலையும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பீச் சைட்டுகளில் வந்து அக்யூமுலேட் ஆக தொடங்கி இருக்கு. அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா, கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை உடனடியாக வந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட அரசு அதிபர்களோட இணைஞ்சு முப்படையினர்களோடையும் இணைஞ்சு வந்து இந்த வேலை திட்டம், அதாவது இதோட கரையோரத்தில் இருந்து அகற்றத்துக்குரிய வேலை திட்டங்களை இப்ப நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாலாவது நாள் பணி வந்து போய்கொண்டிருக்கு. இப்ப இதுல வந்து கூடுதலா எங்களுக்கு யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம்னா எங்களுக்கு அஃபெக்டடான ஏரியாஸ் என்று சொல்லிக்கல நெடுந்தீவு நெடுந்தீவு மற்றது வந்து நைனாதீவு, புங்குடுதீவின்ற கோஸ்ட் வந்து ஏறத்தாழ ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஏரியா வந்து இந்த இடங்கள்ல அஃபெக்ட் ஆகியிருக்கு. அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு இந்தியால சைட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அனலைதீவு, எழுவதீவு, ஊர்காவத்துறை ஏரியாக்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதுன்ற அக்குமுலேஷனை வந்து எங்களால் இப்போ ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இருந்தாலும் எங்களோட அதாவது இதை அகற்ற பணிகள் வந்து மிக துரிதமாக போகுது. எதிர்காலத்தில் வந்து நாங்கள் இதில் எங்களோட முப்படைகளையும் பயன்படுத்துவதோடு மேலதிகமாக வந்து பொதுமக்களையும் வந்து இதோட இணைத்து கொண்டு அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் இந்த உதவிகளோட, கிராம அலுவலர்கள் இந்த உதவிகளோட, பொதுமக்களுடைய பங்களிப்போடையும் இதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு இருக்கிறோம். மற்றது வந்து இந்த பிளாஸ்டிக் நீடில்ஸ், அதாவது நாங்கள் சொல்கிற இந்த பிளாஸ்டிக் ப்ரீ பிளாஸ்டிக் நீடில்ஸ்ன்றது வந்து உண்மையில வந்து ஆபத்தானது. ஆனால் இது எப்படி ஆபத்தானதுன்னு பார்த்தா டிரெக்டா இல்லை இன்டிரெக்டா. இப்போ இன்டிரெக்டா எப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து கடலில் இருக்கும் போதோ இல்லை கடற்கரையில் இருக்கும் போதோ சன்லைட்டாலேயோ இல்லையான்னு சொல்லி சொன்னால் இந்த சால்ட் வாட்டராலேயோ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிகை அடைஞ்சு மைக்ரோ பிளாஸ்டிக்காக மாறுது. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் எப்படியான்னு சொல்லி சொன்னால் எங்களோட சீ ஃபுட், அதாவது மீன் அண்டு இறால் வந்து இன்டேக் பண்ணி உணவாக எடுக்கல, அதன் மூலம் வந்து அதுக்குள்ளே போய் செட்டில் ஆகி அதுக்கு பிறகு எங்களுக்கு வந்து நாங்கள் இதை மீன் நண்டு இறாலை உண்மைக்குள்ளே தான் வரும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் இது மைக்ரோ பிளாஸ்டிக் ஆகி அப்படி ஃபுட் செயின் ஃபுட் வெப்பில் வாரத்துக்கு இடையில நாங்கள் எவ்வளவு சீக்கிரம் இதை வந்து அதாவது கோஸ்டில் இருந்து உடனடியாக ரிமூவ் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு எங்களுக்கு அந்த ஆபத்து இல்லை. ஆகவே வந்து இதை வந்து நாங்கள் இன்றைய அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு கிலோவுக்கு மேலே வந்து நாங்கள் இதை ரிமூவ் பண்ணிட்டோம். அதாவது சாண்டும் இதுவும் சேர்த்து தான் நாங்கள் இப்போதைக்கு அள்ளுறோம். இது அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதை செக்ரிகேட் பண்ணி தனியாக வந்து இதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் எங்களுக்கு ஒரு பல ஏரியாக்களில் நிறைய அக்யூமுலேஷன் வந்து நடந்திருக்கு. அதை தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இதை ரிமூவ் பண்ணுவோம் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.